ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா நேற்று நைட்லேருந்து செம மழை. நேற்று ஈவினிங்லேருந்தே லைட்டாக மழை வந்துட்டு இருந்துச்சு. நைட்டெலாம் செம மழை. இப்போவும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அதுக்கு வந்து லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சுட சுட நம்ம தக்காளி சாதம், இதை வெஜ் பிரியாணி செய்வோம்ல, அந்த மாதிரியே வந்து செஞ்சுட்டு முட்டையை வந்து நல்லா வேக வச்சு ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி போட்டு நல்லா கிளறி ஒரு எக் பிரியாணி ஸ்டைலில் வந்து எடுத்து வச்சிட்டேன். அது வந்து இப்போ ஆஃப்டர்நூனுக்கு ருத்ரன் குட்டிக்கு அந்த ரைஸ் கொடுத்தேன். அப்புறம் வந்து இப்போ evening வந்து ஒரு 4 o'clock ஆகுது. இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகி சேமியா வந்து நல்லா வந்து கழுவிட்டு நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. அதில் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். தேங்காய் இல்லாதனால நாட்டு சக்கரை மட்டும் போட்டு வச்சுருக்கேன். வாங்க ருத்ரன் குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ருத்ரன் குட்டி பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. லைட் போட்டிருந்தா எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு போடலை, போட்டுடலாம். இப்போ வந்து 5 o'clock ஆக போகுது. பாருங்கள், அந்த இதில் வந்து செடியெல்லாம் வச்சா நல்லா வரும்னு சொன்னாங்க. பாருங்கள், மல்லி செடியும் ஒரு செவந்தி செடி வச்சோம். செவந்தி செடி ரொம்ப செத்து போச்சு. மல்லி செடி பாருங்கள், தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக நிற்கிது. ட்ரெஸ்ஸெல்லாம் இப்போ தான் வாஷ் பண்ணி போட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்ருக்குது. காலையிலேருந்து மழை, இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் மழை வந்து கம்மியாயிருக்கு. போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு ருத்ரன் குட்டிக்கு வந்து சேமியா, ராகி சேமியா ஸ்டீம் பண்ணி எடுத்தேன்ல, நாட்டு சக்கரை போட்டு அதில் வந்து பால் ஊற்றி இந்த மாதிரி வந்து ஜில் கிளைமேட்டுக்கு வந்து சுட சுட சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love this sweet. கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.